மாமா அத்தை ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நீ வீட்டுக்கு திரும்ப வரணும்னு நினைச்சு எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க. உன் முடிவை பத்தி கொஞ்சம் யோசிமா. நான் இங்க சூர்யாக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்ல அவ பண்ணது சரின்னுலாம் பேச வரல. நிச்சயமா சூர்யா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அவ சார்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அத்தை, எதுக்கு அத்தை நீங்க போய்?
இல்ல மகா, தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே. நீ அந்த வீட்ல இருக்கும்போது ஏதாவது தப்பு பண்ணிட்டா நான் உன்னை கண்டிக்க தானே செஞ்சேன். அதுவே சூர்யா செஞ்சா அது தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? அவ சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு எது நிஜம்னு எதுவுமே தெரியல. நீ இப்படி ஒதுங்கி இருக்கிறதுனால உனக்கு தான் லாஸ். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு ஏது இருக்குன்னு நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும் மகா. நான் மன்னிப்புன்னு சொல்ற வார்த்தை இத சரி பண்ணுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்போதைக்கு நீ வீட்டுக்கு வர்றது நல்லதுன்னு எனக்கு படுது. கொஞ்சம் யோசி மகா, ப்ளீஸ்.